இது வந்து Tamil game C S M J K bros. நான் அடிக்கடி மறந்து போயிடுறேன் நம்ம யூடியூப் சேனலு. சரி ஓகே கைஸ், நம்ம வந்து இன்றைக்கும் வந்து இந்த பாட்டை கண்டினியூ பண்ணலாம் தான் வந்திருக்கேன். Robbery bob ஏற்கனவே நான் இந்த பாட் போட்டிருப்பேன், நீங்கள் பார்க்கலன்னா போய் செக் பண்ணுங்கள். நாங்கள் அவ்வளோ வீடியோஸ்லாம் போட்டிருக்க மாட்டோம், ஈஸியாகவே கிடச்சிரும் கைஸ். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த சாப்டரை முடிக்கிறது தான் ஒரு ஏம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு எல்லாம் பண்ணி விட்ருங்க கைஸ். இப்போது வந்து என்ன சொல்கிறது, சரி ஓகே கைஸ், நம்ம கேம் பிளேக்குள்ளே போயிடலாம். நம்ம எதுக்கு தொண தொண பேசிக்கிட்டு நம்ம கேம் பிளேக்குள்ளே போயிடலாம் கைஸ். கைஸ் இன்றைக்கி வந்து நிறைய சேலஞ்சஸ்லாம் அதுவும் வரப்போகுது. அதுவும் லாஸ்ட்டில் என்ன தான் நடக்க போகுது உனக்கு கைஸ், ரொம்ப கஷ்டம்தான். இன்றைக்கி வந்து நம்ம முடிச்சிடலாம் கைஸ். இந்த கேமை முடிச்சுட்டு உடனே நம்ம வந்து ஏன் இன்னொரு சாப்டர் இருக்குது கைஸ், மூணு சாப்டர் இருக்குது கைஸ். மீதி எல்லாம் சைட் சாப்டர்ஸ் தான் நினைக்கிறேன் கைஸ். இந்த கேம் நான் வந்து சின்ன வயசில் விளையாடி ஃபஸ்ட் சாப்டருக்கே அவ்வளோ திணறினேன். இது சூப்பர் கேம் கைஸ், தயவு செய்து விளையாட்டு பாருங்கள், அப்போ தெரியும். பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் மொக்கையாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆர்ட் பீஸா? ஏய் சி, இது இப்படி போ. Expensive art piece, where is that art piece? Tea என்னடா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, டீ ஓடுறா அப்படியா கைஸ். நீ இப்போது வந்து சம்திங் ஸ்டிக்கியா? டீ சம்திங் ஸ்டிக்கியா கைஸ்? சம்திங் சஸ்ஸு ஸ்டிக்கியா கைஸ்? ஏதோ ஐயோ ஐயா கைஸ் என்னன்னு தெரில. இதெல்லாம் ஆட்டிய போடுவியாடா நீ? என்னது லாஸ்ட்டு மார்பிள்ஸ் கைஸ். இவன் மொக்க தான் கைஸ், இவன் ரொம்ப மொக்கையாவே ஐ வரான். Oh no guys, it's art, no questioning இருக்கும். ஐயோ நான் வேறு என்னன்னு தெரியலையே கைஸ். நல்ல வேளை அந்த டோரை ஓப்பன் பண்ணேன், அது ஏதோ சத்தம் கேட்டு வந்துட்டான் அவன். இல்லை இன்னும் என்னடா திருட வேண்டியது இருக்கு. ஓ கைஸ், நான் பார்த்துட்டேன் என்ன திருடணுன்னு. ஓகே கைஸ், நம்ம போய் திருடிடலாம் அதை. ஓகே கைஸ், நம்ம இப்படி தான் போயிடலாம்.
ஓகே கைஸ், மூடிடலாம். நம்ம வந்து பர்ஃபெக்டாக விளையாடிட்டுருக்கோம். ஏய் ஏய் கைஸ் செத்துட்டோம், மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். டோர் வேறு ஓப்பனில் இருக்குது. மக்கு கண்டுபிடிக்குதா இல்லையான்னு பார்ப்போம். எங்க மூடிட்டு போயிட்டாங்க அந்த மக்கு. ஓகே கைஸ், நம்ம இதெல்லாம் கண்டுக்கூடாது கைஸ். நமக்கு இனி இப்போ வந்து அப்கிரேட் பண்ணலான்னு எயிட் ஹண்ட்ரட் சேர்ந்துருக்கு கைஸ். அப்கிரேட் பண்ணிடலாம். இந்த இது கிராப் அபிலிட்டி தயவுசெய்து அப்கிரேட் பண்ணிக்கோங்க. ஸ்டாமினா, அப்புறம் வந்து இந்த ஸ்பீடு இன்னும் ஐநூறு இருக்குன்னா அந்த கிராப் அபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது காசு, அது வேணும். ஸ்டாமினா அப்கிரேட்டு, அப்புறம் இதோட அப்கிரேட் காசு போயிடுச்சு. ஓகே கை, நம்ம வந்து ஒன்றும் வாங்க தேவையில்ல, ஏன்னா அவ்வளோ முக்கியம்லாம் இல்லை கைஸ். நாய் வேறு எப்போ போவான்னு தெரியல. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுறேங்க. நம்ம ஏம் வந்து எப்போவுமே வந்து
அதாவது மூணு ஸ்டார் வாங்கணும்.
ஏன்னா இது வந்து ஒரு ஈஸி கேம் தான். அதில் வந்து மூணு ஸ்டார் எடுக்கலைன்னா ஒரு அசிங்கம் தான் அது நம்மளுக்கு. ஓகே கைஸ், நம்ம வந்து நிறைய நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு டா டார்க்கா, ஐயோ அது வாயில் நுழைய மாட்டேங்குது, டார்க் டெப்டென், ஐயோ தெரில கைஸ், ஏதோ டிப்சேஷனா, ஏய் டை ப்ரோக்கன் டை லெஸ்டோ ஸ்டிக்கா கைஸ். என்ன கைஸ் பூட்டு போட்டிருக்கு? ஓ நம்ம அந்த சைட் போகணுமா? ஏய் குட்டி, எப்படி இருக்க குட்டி, போடு குட்டி. கைஸ் இது நம்மள இது வருது கைஸ், நம்ம போயிட்டோன்னா அது வந்து மனசு உடஞ்சி போயிடுது. பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. ஆனால் அது ஒரு குலைச்சி காட்டி கொடுக்குற நாய். ஓகே, என்னது இது? ஐயோ டிரான்ஸ்ஃபரல் ஜாயா கைஸ். நான் என்ன ஏதோ மொக்க பொருள்லாம் தேடி போன கேம் பிளேயில் சாவிக்கு கீ செயின் தே தேட சொல்கிறாங்க என்னை போயிட்டு.
வெறுப்பாயிடுச்சு எனக்கு. சரி இவனுங்கெல்லாம் என்னத்த பண்ணுறக்கணும்னு சரி சரி விடுங்க, கேம் தானே, கேம்னா இப்படி தான் இருக்கும். ஏன்னா இது சின்ன பசங்க கேம்னால இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போது இந்த மாதிரி காசு அந்த மாதிரி திருடக்கூடாதுன்ட்டு அதான் பேரண்ட்ஸ் போட்டு. என்னடா இது ஏதோ தாத்தான்றான் கைஸ். ஏய் எவனை கூப்பிட்டு விட்டாங்க கைஸ். பாட்டி வருமோ?
ஏ பாட்டி கைஸ், பாட்டி பாட்டி பாட்டி, ஐயோ கைஸ் பாட்டி கைஸ் பாட்டி பாட்டி, ஏய் ஏய் ஒளிடா, பாட்டி வேற வருது கைஸ். சீக்கிரம் போக சொல்லுங்க பாய்ஸ் பாட்டியை. ஓகே போகுது, வெற்றிகரமாக போகுது. எவ்வளோ பொறுமையாக போகுது, ரொம்ப பொறுமையாக போகுது கைஸ். அது அந்த சைட் பார்த்தீங்கன்னா கைஸ் வந்து நம்ம இந்த சைடு ஏதாவது இருக்காங்க, ஒன்றும் இல்லை. ஓகே கைஸ், இப்போ வந்து இந்த பாத்ரூமில் இருக்கிறத தேடிடலாம். என்னது பீனட் டீ டே, இது நான் அந்த டே டே ரொம்ப ரோஸ்ட் பண்ணுறாங்க கைஸ். பீனட்டு பீனட்டு பீனட் ஸோ விடுங்க கைஸ். பீனட்டை போய் பாத்ரூம் வச்சுக்கிறாங்க, அதை போய் எடுத்துன்னு வரான். ஸோ சரி ஓகே கைஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் இந்த அவ்வளோதான் கைஸ், நம்ம சாப்டரே முடிக்க போகிறோம் ஈஸியாக. ஏய் இன்னும் வந்தோடனே mail I to glad I got a high security mansion. Unfortunately, I back at a number of cards head out to so before you take her back, is for making every wealthy man. என்னாச்சு கைஸ்? என்ன என்னாச்சு இப்போ ஏமாத்திட்டு போயிட்டானா?
ஏதோ சொல்லிட்டு போனான், ஏதோ இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, நிறைய போலீஸ் இருக்குது, அதனால் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானோ. ஏய் என்ன கைஸ் டப்புன்னு திரும்பிட்டான். கைஸ் உஷாராக தான் கைஸ் இருக்கணும். திரும்பிடான்டா. டேய் ப்ரோ கைஸ் கைஸ் மூணாம் பக்கமும் போலீஸாக இருக்குது
கைஸ். நான் இப்போ இந்த சைட் போகிறேன், ஏன்னா இங்கே தான் வந்து இந்த டுபாக்கூர் போலீஸ் தான். இவன் வந்து வேஸ்ட்டு தான் நினைக்கிறேன். அதுவும் ஒருத்தன் வீட்டுக்கு ஏறுவாங்க கைஸ், ஒருத்தன் அங்கே செம்மையா இவன் பின்னாடி. ஐயோ ஐயோயோ கைஸ் மாட்டிக்கணும் தான் நினைக்கிறேன். நல்ல வேளை நாய் இந்த சைடு திறந்துச்சு. ஓகே கைஸ், நம்ம ஓடிடலாம், ஓடி போயிடலாம். ப்ரோ கண்டா ஏற்றுன்னு இருக்காச்சும் அதை போய் வீட்டில் போய் ஃபிக்ஸ் பண்ணி ஜாலியாக விளையாடுனா பாப்பா பாப்பா. ஒரு இதுவே இல்லையா, எம்டி வாலெட் வேறு. நான் காலி பர்ஸ் வச்சு என்னடா பண்ண போகிற நீ? அது ஐயோ போ, ஓ ஜஸ்ட்டு சரியான ஜஸ்ட்டு. ஓகே கைஸ், நம்ம திரும்பி ஒளிஞ்சாச்சு. டீ என்னடா பண்ணுற அங்கேயும் இங்கேயும் போயிட்டு? ஓகே கைஸ், அங்கே டோர் ஓப்பன் ஆகுது போகிறான். ஓகே நம்ம அப்படியே சைலண்டாக போயிடலாம்.
ஏய் இவன் வரானா? வாப்பா வாப்பா போப்பா. ம் போ போ. ஏய் இவன் வந்தால் நான் எங்கே போய் ஒளிவேன்? ஐயோ இது நான் பார்க்கவே இல்லையே. ஓகே கைஸ், இதோ இந்த இடத்துல இடம் இருக்குது, நம்ம இதே ஒளிஞ்சிக்கலாம். பார்க்க மாட்டான் தான் நினைக்கிறேன். ஐயோ அங்கே வர. ஆ ஓகே கைஸ், அவன் வந்து அந்த டோரை திறந்து விட்டோம். இப்போ நம்ம இந்த சைடு தான் போயே ஆகணும். ஓகே கைஸ், ரெண்டு பேரும் போகிறானுங்க, சேர்ந்து போயிடலாம். ஓய் கைஸ், ஜஸ்ட்டு கைஸ் இப்போ ஓடிடலாம். ஓடிடுறா கைப்புள்ள. கைஸ் இவ்வளோ செக்யூரிட்டி இருந்தால் கூட ஒருத்தன் கூட இதுவாக இல்லையே கைஸ். ஓகே கைஸ், எல்லாம் மட்டி பசங்களாக இருக்கிறானுங்க. ஓகே நம்ம கடைசி இது வந்துட்டோம். Guys this is the ball. அதாவது அவன் வீட்டுக்கே வந்துட்டோம். அதான் அவன் ஏமாற்றிட்டு போயிட்டான்ல, அவன் காசை மட்டும் எடுத்துக்கிட்டு, அதான் நம்ம திருடலை மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ நம்ம வந்து அவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கலான்னு வந்திருக்கோம். டேய் என்னடா அதுக்குள்ளே போலீஸ் ஏதாவது வந்துட்டாங்களா? ஐயோ ஓடுறா ஓடுறா. ஐயோ டீலர்ஸு பீஃப் கேஃபா கீ செயின். ஏய் கைஸ், நம்ம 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 என்னெல்லாம் இதுவோ அங்கே அது எல்லாமே இங்கே இருக்குது கைஸ். ஏய் கைஸ் கைஸ் இங்கே வரான் கைஸ். இவனா? இவன் ஏன்டா நம்மளை பிடிச்சி அடிக்கிறான்? ஓ ஓகே ஓகே, துரோகம் பண்ணி இவன் நம்ம வீட்டுக்கு வந்து கல்லை அடிக்கிறான்ட்டு வந்து அடிக்கிறானோ. கைஸ் விலக பிடிச்சவனா இருக்கானே. ஓகே கைஸ், நம்மளுக்கு என்ன, நம்ம வந்து தேடிட்டு போக வேண்டாம். என்ன வரானா? என்னது? ஹலோ this is police. என்ன கைஸ் போலீஸ் கால் பண்ணுறான்? ஏய் கைஸ் பார்த்துட்டு இருக்கிறான். ஐயோ கைஸ் மூணு ஸ்டார் போயிடுச்சே. ஓகே கைஸ், நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். திருடு திருடு திருடு, இது கொஞ்சம் திருடு, ஓடு ஓடு, அப்படியே இது இது இது, அப்புறம் இது இது, திருடு திருடு, அப்படியே நம்ம அந்த சைடு போயிட்டு. கைஸ் என்ன கைஸ், ஒய் ஏய் மூடுறா அந்த கதவை. டிவி ரிமோட்டா டிவி ரிமோட்டை வச்சு என்ன பண்ண போகிற? கைஸ் இங்கே தான் கைஸ் இருக்கான் அவன். ஓகே கைஸ் போயிட்டான் அவன். ஓகே கைஸ், நம்ம போலீஸ் கால் பண்ணணும். டைவர்ஸ் பேப்பரா? கைஸ் சீக்கிரம் போடா. ஏ ஐயோ ஐயோ கைஸ், இருங்க கைஸ், நான் மூணு ஸ்டார் விடாமல் விட மாட்டேன் கைஸ். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தெரியாமல் நான் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன், சாப்டர் கம்ப்ளீட்டுன்னு போட்டுச்சு. இருங்க கைஸ், நம்ம மூணு ஸ்டார் வாங்காமல் போகவே கூடாது இங்கேருந்து. ஒரு போலீஸ் கிட்ட கூட இதுவாகாமல் இப்போது போயிட்டுருக்கோம். ஏ எஸ்கேப் ஆகிட்டோம்.
ஏ நம்ம மூணு ஸ்டார் எப்படியோ வெற்றிகரமாக வாங்கிட்டோம் கைஸ். ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் மூணு தாட்டி மேலே விளையாட்டேன். ஏதோ இப்படி சுற்றிட்டு அப்படி சுற்றிட்டு போனால் அவன் அவன் பார்த்துட்றான் அப்படின்னு கைஸ். ஏகப்பட்ட போலீஸ் வராங்க கைஸ், நூற்றி கணக்கில். நம்ம நம்ம தானே கால் பண்ணோம், நம்மளே பிடிக்க வராங்க. ஏன்னா நம்ம பையிலையும் அவன் அவன் வச்சுக்கிறது நம்ம புத்தி நம்ம புத்தி தான் நிரூபிக்கிறான் இவன் பாபு. இப்போ பாருங்கள், அவனை புஷ்னு போயிட்டாங்க, நம்ம தப்பிச்சிட்டோம். அது பக்கத்தில் பார்த்தீங்களா பைய. ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ டவுன் டவுன்னு ஒன்று இருக்குது. இது சாப்டர் டூ தான் விளையாட போகிறோம் கைஸ். இவன் போயிட்டு இருக்கான், அதாவது ஒரு டவுன் டவுனில் போயிட்டு இருக்கான். பார்த்தா ஒரு குண்டை வந்து பார்த்தா ஏதோ பணம் பறக்குது. அதை பார்த்துனே அப்படியே வந்து இவனை முட்டிடுறான். ஐஸ்கிரீம் கீழே விழுந்துது. இவன் என்ன திரும்பி எடுத்து கொடுக்குறான். ஏ கத்துறான் கைஸ் இவன் குண்டு பையன். ஐயோ ஏதோ பிளான் பண்ணுறானே. நான் கைஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க, ஊருக்கே தெரியும். ஏய் என்ன கைஸ் இவ்வளோ குண்டாங்கிறான். I am sorry for ruining your ice A forgettable. ஏய் ப்ரோ, ஏ இவன் திருட சொல்கிறான். ஓகே, ஐஸ்கிரீம்லாம் ஒரு ரெண்டு பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் வாங்கி கூட சாக்கு போகிற அந்த மாதிரி. சரி கைஸ், நம்ம வந்து கிராப் அபிலிட்டி இது பண்ணிடலாம். கைஸ் என்ன கைஸ் அவன் திரும்ப பண்ணுறான் தப்புன்னு. ஏய் கேமரா, இல்லை கேமராலே, இல்லை என்ன இது? ஓகே கைஸ், ஏதோ ஒன்று கேமரா தானே, மட்டி கேமரா வச்சுன்னுக்குறானுங்க கைஸ். அந்த சைடில் என்ன ரூம் இருக்குது? ஒருவேளை நம்ம என் சைடாக போகணும், இன்சைட் மட்டும் போகிறோம். இப்படிக்கா போய் அப்படிக்கா போய் அது சும்மா வீடு கனெக்ட் ஆகிருக்குங்க கைஸ்,
வேறு எதுவும் இல்லை. அதோட மூணு ஸ்டார் தான் கைஸ். நம்ம ரொம்ப சீக்கிரமாக முடிக்கிறோம். ஆனால் சாப்டர் ஒன்று ரொம்ப கஷ்டமாக இருந்தது கைஸ். கைஸ் நம்ம இந்த சாப்டரை எப்போ முடிக்கலாம்னா ஒரு ஓகே ஒரு கொஞ்ச நேரம் ஆகட்டும். ப்ளஸ் யூஸ் போஸ்ட் ஸ்டாப் போஸ்டா என்ன போஸ்ட் என்ன ஒன்றும் புரியல. ஓ காய்ஸ், அவன் விண்டோ வழியாக எட்டி பார்க்காங்க காய்ஸ், தெரியுதா? அது செவுருன்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ இதுதான் சவுண்டு சவுண்டு போடும் போல் இந்த கேனு. உடனே இவன் போயிடுவான். போ போ தம்பி போ. இப்போ நம்ம இந்த டோர் வழியாக போகலாம். ஓகே ஓகே, பாட்டட் பிளான்ட்டா?
ஆ இந்த மாதிரி லேப்டாப்பு, ஆஃபீஸ் ஃபோனு அந்த மாதிரி திருடணும். அதை விட்டுட்டு ஏதோ ஸ்டிக்கி என்னென்னமோ திருடுறான். ஓகே கைஸ், இது ஏதோ இது ஆன் பண்ணிட்டு நம்ம இங்கே நின்றுக்கலாம். ஆமாம், அப்படியே தான் போவான். போயிட்டானா ஓகே, நம்ம இப்போ இந்த சைடு போயிட்டு இதோ குடு குடுன்னு இதை திருடிட்டு இப்படி போயிட்டு இதை இப்படி மூடிட்டு திறந்துட்டு கொடு குடு கொடு குடுன்னு ஓடிடணும். Easy simple. Okay guys, நம்ம வந்து மூணு ஸ்டார் எடுத்தாச்சு. ஸ்டார் இல்லை, அதாவது போலீஸ்கிட்ட மாட்டாமல் டைமிங்குள்ளே கொள்ளை அடிச்சுட்டு பை ஃபுல்லாக அடிக்கணும் போல். அதான் வந்து மூணு மூணா ஏதோ. கை citizen, you have some real potential இருக்கீங்களா? Can I go home now? ஏய், எத்தனை வீடு திருடு? Okay, get there grab dough before I lose temper. டவ்வா? டவ்வுனா அந்த மாவு தானே? டேய் அது இருங்க கைஸ், நம்ம போய் பார்ப்போம். கைஸ் நம்ம அந்த சைடு வழியாக தான் போகணும் போல். தேவையில்லாம இந்த சைடு வந்துட்டோம். டேய் எப்படா அப்படியா கைஸ்? ஏய் இல்லை இல்லை, இங்கே ஏதோ இருக்குது. என்ன இருக்குது? க்ரம்பிள்டு பேப்பரா? ஏ கசங்கி போன பேப்பர் தானே அது ப்ரோ? அதை வச்சு என்ன ப்ரோ பண்ணுவ நீ? ஓகே, இவன் போயிட்டாரு. ஒய் உட்காந்து முடுறா. சாண்ட்விட்ச் திருடு, ஹாம் சாண்ட்விட்சா என்ன நம்ம வித்தியாசமாக பேர் வைக்கிறானுங்க. ஓகே கைஸ், ஓடி போயிடலாம். ஏ பார்த்துருவானா? ஏ பார்த்துட்டு போகிறான்டா. ஏ எப்போடி மூட்டம் மூடி என்ன இப்போ என்ன இப்படி போகிறது இந்த சைடு? கைஸ் ஏதோ ஒரு வழி இருக்குது கைஸ், நான் ஏதோ வழி இருக்குது, இன்னும் வழின்னு தெரில. ஓகே, இப்போ சாவி ஏற்றுறோம். அவன் அங்கே ஒருத்தன் சாவியோட நின்றுந்தான். போயிடா சீக்கிரம் போ. என்ன கைஸ் மேலேருந்து யாரோ குதிக்கிறாங்க டுமல் டிமுன்னு. கைஸ் நாங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கோம், அதனால தான் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஓகே கைஸ், நம்ம வந்து you can discuss guys இங்கே பார்த்தீங்களா கேமரா? ஏய் போலீஸ் மாட்டோம் கைஸ். ஓ இப்படிலாம் ஒன்று இருக்காடா. ஓய் ஓ நம்ம ஏதாவது எடுத்தோன்னா அந்த காஸ்டியூம் மறைஞ்சிருமா? ஓகே கைஸ், அப்போது அதனால தான். ஓகே, ஏன்டா நீ எடுக்கும்போது காஸ்டியூமை தூக்கி போட்டுடுற? பைத்தியமாடா நீ. ஓடும் போது அந்த மாரி சொல்கிறான். காஸ்டியூமோடயே அவன் முன்னாடியே தப்பிக்க போகிறோம். ஓடு.
ஏய் செம்ம ஐடியா இருக்கு. இதில் வீட்டிலேருந்து இந்த காஸ்டியூம் எடுத்துன்னு வரலாமேடா. இந்த காஸ்டியூம் திருடினா கூட ஒரு அளவு காசு வருங்க. தேவையில்லாமல் இந்த ஸ்டிக்கி பக்கின்னு ஏற்றுனுக்கான். ஓகே கைஸ், காலைல உட்காந்து ரெக்கார்ட் பண்ணுறதுனால ரொம்ப டயர்டாக இருக்குது. பெட் டைமா என்னடா நைட்டுலாம் நைட்டு தான் திருடணும். டேடி இது ஏன்டா கீழே கொட்டினா காஃபி. ஸோ ஓகே, போ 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 தம்பி. கைஸ் இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் இந்த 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 இதோட. ஓகே கைஸ், மெயிலு ஓகே எல்லாத்தையும் திடீர்னு ஓடி போயிடு. அப்படியே இதை எடுத்துக்கிட்டு அப்படியே கீழே ஏதாவது இருக்கா? ஓகே கைஸ், இது போட்டு இப்படி மறைஞ்சிக்கிட்டா வச்சுக்கோங்க. இப்படி கைஸ் வருவான். சீக்கிரம் போடாடே. போயிட்டாங்க கைஸ். நம்ம இப்போ வந்து ஆ இங்கே ஒன்று எதுவும் மினுங்குது, அப்படியே பின்னாடியே போவோம் தான். ஓகே கைஸ், நம்ம இப்படி தேடியாச்சு, இதுவும் தேடியாச்சு. இன்னும் ஒன்று திருடணும் கைஸ். என்ன திருடணும்? ஆ அங்கே ஒன்று இருக்குது நோட் பேட் மாதிரி, அது திருடணும். ஓகே கைஸ், நம்ம திருடலாம். நம்ம ஒரு ஆஃபீஸில் இருக்கோம்னு நினைக்கிறேன், போலீஸ் ஆஃபீஸில். ஓ, இவன் மேலே ஏதாவது கேஸ் ஃபைல் இருக்கும், அதை வேணால் திருட சொல்கிறான்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அந்த குண்டா மேலே ஏதாவது அவனும் திருடன் கேஸ் தான் போல்.
சரி கைஸ், நம்ம வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் கைஸ். நெக்ஸ்ட் பார்ட் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட்டு இருங்க கைஸ். ஐயோ, இவன் வேறு உள்ளே போயிடுறேன், போயினே இருக்கானே, வெளில போடா. மெனு போங்க கைஸ். ஓகே கைஸ், இன்னும் என்ன இது? ஏய், இல்லை என்ன ஸ்வைப் ஆப்ஷன் இல்லையா? சரி ஓகே கைஸ், நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் கைஸ். நம்ம நெக்ஸ்ட்டு பார்ட்டு வந்து நாளைக்கு வந்துடும் கைஸ். மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys. Bye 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 bye. இருபது நிமிஷம் இல்லை இந்த கேமை போகிறோம். பாய்.